ஸோ இந்த depression சார்ந்த பிரச்சனைகள் வந்து இந்த கொரோனாக்கு அப்புறமா கொஞ்சம் அதிகமாவே ஆயிருக்கு அப்படிங்கிறது கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த டிப்ரெஷனோடைய அறிகுறி என்னலாம்? ஸோ நம்பர் 1, இரிட்டபிலிட்டி. சின்ன சின்ன விஷயத்துக்கும் எரிச்சல் எண்ணங்கள் வருது. depression அப்படிங்கிறது பல காரணத்தினால வரலாம். பயாலஜிக்கலா வரலாம், வேற ஏதாவது நோயோடைய ஒரு அவுட்கமா இருக்கலாம், அல்லது வந்து நம்மளே நம்மளுடைய எண்ணங்களே நம்மளை டிப்ரெஸ் பண்ணலாம், அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா கூட depression வரலாம். ஹாய், என் பேரு டாக்டர் பார்வதி. நான் ஒரு practising consultant psychologist at Sri Ramakrishna Hospital, Avarampalayam, Coimbatore. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா depression. Depression அப்படிங்கிறது மன அழுத்தம். ஸோ இந்த depression சார்ந்த பிரச்சனைகள் வந்து இந்த கொரோனாக்கு அப்புறமா கொஞ்சம் அதிகமாவே ஆயிருக்கு அப்படிங்கிறது கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த டிப்ரெஷனோடைய அறிகுறி என்னலாம்? ஸோ நம்பர் 1, இரிட்டபிலிட்டி. சின்ன சின்ன விஷயத்துக்கும் எரிச்சல் எண்ணங்கள் வருது, சின்ன சின்ன விஷயத்துக்கும் வந்து ஆர்வம் இல்லாம போகிறது. எதை நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோமோ அதே விஷயத்தை இப்ப என்ஜாய் பண்ண முடியாம போகிறது. இந்த மாதிரி தான் டிப்ரெஷனோடைய ஆரம்பம் இருக்கும். இதுக்கப்புறம் என்ன ஆகும்? இந்த depression ரெண்டு முனையா வேலை செய்யும். சோ ஒரு ரகமான டிப்ரெஷன்ல வந்து பசி அதிகமா இருக்கும். நம்ம வந்து இத ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்னு கூட சொல்லுவோம். ஸ்ட்ரெஸ்னால அதிகமா சாப்பிடுறது அப்படிங்கிற அந்த ஒரு பசி தூண்டுதல் இருந்துட்டே இருக்கும். இன்னொரு ரகமான டிப்ரெஷன்ல சாப்பிடவே தோணாது. பிடிச்ச உணவு இருந்தாலும் பிடிச்ச ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும்னாலும் நமக்கு ஏனோ அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நம்ம வந்து அதை போஸ்ட்பான் பண்ணிட்டே இருப்போம். நாளைக்கு பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம், இப்போ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட்பான் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த depression இருமுனையா போகும். இதுக்கப்புறமா என்ன பாதிக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டி, கஷ்டம் இருக்கும். நான் எடுக்கிறது தெளிவான முடிவு தானா, இது நான் சிந்திச்சுதான் எடுக்கிறேனா, இதனால வர பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிற புரிதல் வந்து இந்த மன அழுத்தத்துல கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். என்னடா நம்மளை சுத்தி எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்களே, நம்மளால மட்டும் சந்தோஷத்தை உணர முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இந்த மன அழுத்தத்துல நம்ம பார்க்கலாம். சோ இந்த கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ஹெல்த் ஆங்ஸைட்டி வந்துருச்சு. எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் குடும்பம் என்ன ஆயிருக்கும், நோய் வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், பணம் காசு எப்படி சேர்த்துவேன், insurance, term planning, mutual funds, இதோட டிமாண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு காமனான கண்டிஷன்ஸ் டிப்ரெஷன்ல எதனாலனா கம்பேரிசன். ஓ, அவங்க இத்தனை வயசுல வீடு கட்டிட்டாங்க, இவங்க இத்தனை வயசுல ஒரு நல்ல கார் வாங்கிட்டாங்க, இவங்க வாழ்க்கையில ஸ்டேபிளா வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னை மத்தவங்களோட கம்பேர் பண்ணிக்கிறது. சோ இதுலயுமே இருமுனை ரியாக்ஷன்ஸ் பார்க்கலாம். சில பேருக்கு அதனால ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாகும், சில பேருக்கு அதனால ஒரு உயர்ந்த மனப்பான்மையும் உண்டாகும். இது ரெண்டுமே நம்மளுடைய சோசியல் சர்க்கிளை பாதிக்கும். இதனால நண்பர்களோட நம்மளால இயல்பா பழக முடியாது, ஆபீஸ் கொலீக்ஸோட இயல்பா பழக முடியாது. இதனால நம்ம ஒரு மாதிரி தனிமைப்பட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த மாதிரி ப்ரெஷர் கூடும் பொழுது அடுத்தது பாதிக்கப்படுறது வந்து தூக்கம்.
இது எல்லாமே இருமுனையா இருக்கிற மாதிரி மன அழுத்தத்திலையும் தூக்கமும் இருமுனையா தான் இருக்கும். ஒண்ணு தூங்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி இருக்கும், பெட்டை விட்டு வெளியில எழுந்திருக்கவே மனசு இல்ல, வேலைக்கு போகவே மனசு இல்ல, எழுந்திருச்சு வேலை பார்க்கவே இஷ்டம் இல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்ல அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு வந்து தூக்கமே வரதில்ல, எப்படா விடியும், எப்படா நான் அடுத்தது பண்ணுவேங்கிற ஆங்ஸைட்டி, படபடப்போட சேர்ந்து வருதும் depression. ஸோ இந்த டிப்ரெஷன்ல இது எல்லாமே இருக்கும் பொழுது முக்கியமா பாதிக்கப்படுறது என்ன அப்படின்னா மன அமைதியும் நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகளோட நம்ம பரிமாறுற விதமும். ஸோ depression அப்படிங்கிறது பல காரணத்தினால வரலாம். பயாலஜிக்கலா வரலாம், வேற ஏதாவது நோயோடைய ஒரு அவுட்கமா இருக்கலாம், அல்லது வந்து நம்மளே நம்மளுடைய எண்ணங்களே நம்மளை டிப்ரெஸ் பண்ணலாம், அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா கூட depression வரலாம். சோ இந்த மன அழுத்தம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறியை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மனநல ஆலோசகர்கிட்ட இதை பத்தி மனசு விட்டு பேசி அதுக்கான கன்சல்டேஷன்ஸ் எடுக்கிறது வந்து சரியான நேரத்துல எடுக்கும் பொழுது இந்த depression நமக்கு பெரிய அளவுல பாதிக்காது. Thank you.